Jai Srimannarayana. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை நாலு மணி ஒரு நிமிஷம் நாற்பத்தாறு வினாடிக்கு துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திரு திருக்கணிதம் அதன்படியும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. ரெண்டில், அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு த மூணா மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி ரெண்டாம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் பதினேழு பதினொன்று அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு வக்ரியா இருக்கார். ஜென்ம குரு சிறைவாசம் அப்படின்வா உடனே பயந்து போய் ஜெயிலுக்கெல்லாம் போவோமான்னா இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஜெயிலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் குரு தன் பார்வையால் சில விஷயங்களை சரியாக பண்ணுறார். அவருடைய அஞ்சாம் பார்வை உங்கள் ராசியிலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு இருக்குது. அங்கே கேது உட்காண்டுருக்கார். கேதுவால் வர கெடுதல் எல்லாம் நிவர்த்தி பண்ணி விடுறார். பிள்ளைகளால் அஞ்சாம் இடங்கிறது புத்திரம், பேரு, புகழ், அதிகாரம், செல்வாக்கு, இதெல்லாம் பாதிக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல குரு காப்பாற்றிடுவார். உங்களுக்கும் நன்னா இருக்கும், ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட நன்னா இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து இந்த சூரியன் ஏழில் இருக்கு. கல்யாணமானவங்க கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும், குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும். ரெண்டாம் இடத்துக்குடையவனும் ஏழில் இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பம் இதெல்லாம் வரும். அந்த இடத்துக்குடையவன் வக்ரியா அப்புறம் மறைஞ்சும் போயிடுறார். அப்போ என்ன ஆகுதுன்னா பொருளாதார சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வாக்குனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மௌனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் பதினொன்றில் இருக்கிற ராகுவை விட எட்டில் மறைஞ்சிருக்கிற சுக்கிரன், ராசியாதிபதி சுக்கிரன், அவர் வந்து கொஞ்சம் பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கலை தருவார். நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் பண்ணுறவராக இருந்தால் இந்த மாதம் உஷாராக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பேங்க்கு அண்டு கம்பெனிகளில் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவர் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, கணக்கு இதெல்லாம் பணத்தை கையாளுறவங்க, பணம் கையால் இது பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த ராசியில் இருக்கவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோட நிதானித்து செயல்படணும், கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட. மற்றபடி பெருசாக இது கிடையாது. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்கள் ராசிக்கு மூணில் செவ்வாய் இருக்கு. செவ்வாய் எல்லாரும் என்ன சொல்வா, கடகத்தில் நீச்சம், அது வக்ரியா வேற வருது, ரிவர்ஸில் வருது. உங்களுடைய தைரியம் கூடும், கண்டிப்பாக தைரியம் கூடும். அண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு துணிச்சல் மிக்கவர். அண்டு நார்மலாகவே நீங்கள் எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் ஆகிறவர். அதனால உங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம்ங்கிறது வராது. குலதெய்வத்தை வழிபட்டுக்கணும். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரக சஞ்சாரம் கொடுத்துருக்கேன். அடுத்தது உங்களுக்கான ஒரு யோசனை. இப்போ உங்கள் ராசியில் வந்து சர்ப்பதோஷம் ஜாதகம்னு ஜோசியர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இருக்கிறவங்க, கால சர்ப்பதோஷம்னு சொல்கிறவங்க, ராகு கேதுக்குள்ளே எல்லாம் அடங்கி படுத்துன்றவங்க, ரெண்டில் ராகு ரெண்டில் கேது அல்லது எட்டில் ராகு எட்டில் கேது அந்த மாதிரி இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். ரொம்ப சிம்பிளான ஒரு வரி ஸ்லோகம். அது ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. ஆஸ்திகம்னா நம்புறது, பிலீவ், முழுசா நம்புறது, கடவுளை சரணடைகிறதுன்னு சொல்றது. ஆஸ்திகம் முனுராஜம் நமோ நமக. முனிராஜம்னா முனிகளுக்கெல்லாம், ரிஷிகளுக்கெல்லாம் தலைவர் தத்தாத்திரேயர், அத்திரியோட பிள்ளை அண்டு தன்வந்திரி பகவான்னு சொல்லுவாள். ஸோ அந்த தத்தாத்திரேயர் தான் நம்ம கஷ்டங்களை போக்குறவர், சர்பத்தினால் உண்டார துன்பங்களை போக்குறவர். அவரை நம்பி நீங்கள் இந்த மந்திரத்தை தினம் குளிச்சுட்டு காத்தால நூற்றி எட்டு வாட்டி சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்காது. ரெண்டாவது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல் வரும், சிறைவாசம் மாதிரி, அதை உட மனசு ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது எப்படி செயல்படுத்துறது அப்படின்னா, இப்போது ரிஷப ராசியில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இருக்கு. இந்த லிஸ்ட் இருக்குது, நட்சத்திர லிஸ்ட் இருக்குது. அஸ்வினியிலேருந்து ரேவதி வரைக்கும் கூகுளில் எடுத்துருவாங்க. அஸ்வினி ஒன்று, ரேவதி இருபத்தி ஏழுன்னு போட்டுக்கிறா இல்லையா? அதுக்கு பதிலாக இப்போ கிருத்திகை நட்சத்திரமாக நீங்கள் கிருத்திகை ஒன்று, பரணி இருபத்தேழுன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரிசையாக எழுதிடுவாங்க. அதே மாதிரி ரோகிணி, அவங்க ரோகிணி ஒன்று, கார்த்திகை இருபத்தேழு, மிருகசீர்ஷக்காரங்க மிருகசீர்ஷம் ஒன்று, ரோகிணி இருபத்தி ஏழு, இப்படி போட்டுண்டு அதுலேருந்து வரிசையாக எழுதின்னு வரீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பத்து பன்னெண்டு பதினாலு அண்டு பதினாறு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நட்சத்திர நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். சந்திராஷ்டம நாள் சொல்லுவா, சந்திராஷ்டமம் பதினேழாவது நட்சத்திரம். ஓகே, அது அன்றைக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அது இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். ஸோ எழுதி வச்சுட்டு இந்த நட்சத்திரம் வர நாளில் மட்டும் பேச்சுலேயும் சரி, விட்டு கொடுத்து போகிறதையும் சரி, கொஞ்சம் தொழில்லையும் சரி கவனமாக இருந்தால் இந்த ரிஷபராசிக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. பயப்பட வேண்டாம். மேக்சிமம் நன்னா இருக்கு, அதனால் கவலைப்பட வேண்டாம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.